தேமல் மாதிரியே இருக்கும், ஆனால் அந்த இடத்துல கடுமையான சொரிச்சல் இருக்கும், வேற புண்ணாகிறதோ அந்த மாதிரிலாம் ஆகாது. சில நேரங்கள் நீர் மட்டும் வரும். ஒரு சரும நோயின்னு சொல்லியிருந்தாலும் கூட சத்து பற்றாக்குறை அப்படின்றது கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம குறிப்போம். என்னுடைய குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், ரெண்டு அறையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பருமனாக இருக்கக்கூடிய பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி ஒரு கருமை நிறமாக அந்த இடத்துல இருக்கும். வணக்கம் உணவு மருந்தும் நேயர்களே, நம்ம இந்த உணவு மருந்து சேனல் மூலமாக சின்ன சின்ன குறிப்புகள், சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகையை கொண்டு நம்ம ஏதாவது செய்து கொள்ள முடியுமா அப்படின்ற ஒரு குறிப்புகள். சில குறிப்புகள் வந்து நீங்கள் பார்க்காத மூலிகை, அது கடசரக்காக இருக்கும். ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போனீங்க அப்படின்னா அவங்ககிட்ட சொல்லி வாங்கிக்கக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை சிரமப்படுத்தக்கூடாது அப்படின்றது தான். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு நோய் பார்த்தீங்க அப்படின்னா இது ஆண் பெண் இருபாலருக்குமே இருக்கும். இந்த சத்து பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய ஒரு நோய். என்ன நோய் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சரும நோய். அதாவது பார்த்தீங்க சரும நோய் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த தேமல் அப்படின்னு சொல்கிறது, இப்போ பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத இடங்கள்லாம் இந்த தேமல் இருக்கும். கழுத்து பிடரியில் இருக்கும், முகத்தில் இருக்கும். அதாவது ஒரு மறைவான இடத்துல ஒரு காலுக்கிட்டேயோ ஏதோ வகுத்துல அந்த மாதிரி இருந்தால் கூட தெரிவிக்கும். பெடரிலெல்லாம் இருக்கும் பொழுது அல்லது முகத்தில் இருக்கும் பொழுது கன்னத்தில் இருக்கும் பொழுது ரொம்ப சங்கடப்படுவாங்க. அந்த இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அலர்ஜி ஆன மாதிரி ஒரு தேமல் ஆகட்டும், சொறி சிரங்கு அப்படின்ற ஒரு நிலையானாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடுமையான ஒரு நமைச்சல் ஏற்படும். தேமல் மாதிரியே இருக்கும். சகோதரிகளை நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேமல் மாதிரியே இருக்கும் அந்த இடத்துல. அதாவது சொரியாசிஸ் நீங்கள் போக வேண்டாம், தேமல் மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த இடத்துல கடுமையான சொரிச்சல் இருக்கும், வேற புண்ணாகிறதோ அந்த மாதிரிலாம் ஆகாது. சில நேரங்கள் நீர் மட்டும் வரும். இது ஒரு நிலை. சொறி சிரங்கு அப்படின்றதும் வேற ஒரு நிலை. தேமல், சொறி, சிரங்கு, இப்படி மேகரணம் அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஒரு தோல் நோயை நம்ம பேர் வச்சு சொல்லிட்டு இருக்கோம். என்னங்க வேணும் இதுக்கு? நீங்கள் எப்படி சொல்றது, இதை வந்து குப்பைமேனியில் வந்து பூச சொல்லியிருக்கோம். நிறைய குறிப்புகள் சொன்னாலும் கூட இந்த குறிப்பாக இந்த தேமல் அப்படின்ற ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சரும நோயின்னு சொல்லியிருந்தாலும் கூட சத்து பற்றாக்குறை அப்படின்றது கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம குறிப்பிடுறோம். சரி, இதுக்கு என்ன வேணும்? தாளம்பூ. தாளம்பூ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிடைப்பதற்கு நம்மளை தேடி கண்டுபிடிச்செல்லாம் வந்து அது பறிக்க முடியாது. ஏதாவது ஒரு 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 காடுகளில் வயல் ஓரத்தில் அப்படியே தானாக வளர்ந்த மாதிரி இருக்கும். சில பேர் பயிர் பண்ணுறதும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிடைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் இந்த பூ கடைகள்லையோ இந்த மருந்து கடைகள்லையோ சொல்லி வச்சிங்க அப்படின்னா கொடுப்பு வாங்கிட்டு வந்து ஏதோ ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. தாளம் பூ எத்தனை தேவைப்படும்? நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு ரெண்டு பூ எடுத்துக்கோங்க. ரெண்டு பூ வாங்கிட்டு வந்துட்டு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சகோதரிகளை திரும்பவும் சொல்கிறேன், சரும நோய் சொரிச்சலாக இருந்தாலும் சரி, தேமலாக இருந்தாலும் சரி, சொறி சிரங்கு அப்படின்ற ஒரு புண்ணு ஆகக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரி, இந்த குறிப்பு ரொம்ப அற்புதமான பலன் தரும். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்பால தைலம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை எப்படி தயார் பண்ணுறோம் அதே முறை தான் சூரிய படம் தான். அதுக்கு விளக்கம் சொல்லுவோம். ஃபஸ்ட்டு தாளம்பூ வாங்கிக்கிறீங்க, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறீங்க. அந்த இதில் வந்து சின்னதாக ஒரு பொடுசு பொடுசாக கட் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பாத்திரம், ஏதாவது ஒரு பெரிய பாத்திரம் இருந்தாலும் சரி, அல்லது நல்ல சில்வர் பாத்திரம் சுத்தமாக கழுவி காய வச்சு அதில் வந்து அரை லிட்டர் நல்லெண்ணெய், எள்ளு எண்ணெய், நல்ல ஒரு செக்கில் ஆட்டின எண்ணெயை பார்த்து வாங்கிட்டு வந்து அதில் ஊற்றி இந்த பூவை போட்டு நல்லா முங்கும் வரைக்கும் நல்லா கலந்து விட்டு ஒரு வாரம், இப்போ கொஞ்சம் பனிக்காலமாக இருக்கனால வெயில் கம்மியாக இருக்கும், அதனால ஒரு ஒரு வாரம் என்ற இடத்துல நல்ல வெயில் அடிக்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருப்பவர்கள் ஒரு வாரம் வைத்து கொண்டு எடுத்து பயன்படுத்திக்கலாம். இல்லை வெயில் கம்மியாக இருக்குங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்து கூட வச்சுக்கோங்க. நல்லா நல்லா காஞ்சி எடுத்துட்டு அதை இன்னொரு கண்ணாடி பாட்டில் ஏதாவது, ஏன்னா வாயான்ற பாத்திரத்தில் வச்சுருப்பீங்க, இப்போ பத்திரப்படுத்துது வாய் சிறிய இருக்கக்கூடிய பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம், இல்லை அப்படியே ஊற்றி வச்சுக்கலாம். என்ன செய்யணும்? இதை காலையில் எழு எழுந்திரிச்சிட்டு இந்த எண்ணெயை எங்கெங்கே குற்றம் இருக்கோ, ஒரு இப்போ சிரங்குன்னு எடுத்துக்கோங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா இடத்துலையும் தேய்ச்சி நல்லா அறக்க தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் வந்து காத்திருந்துட்டு சீயக்காய் பயன்படுத்தி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, சீயக்காய்னா சீயக்காய் தான். சீயக்காய் ஷாம்பு நம்ம யூஸ் பண்ணலாமா? வேண்டாம். சீயக்காய் பொடி வாங்கிக்கோங்க. சீயக்காய் பொடி இல்லைங்க, அரப்பு பொடி இருக்குது, தேய்க்கலாமா? தாராளமாக தேய்க்கலாம். அரப்பு பொடி ஆனாலும் சரி, சீயக்காய் பொடி ஆனாலும் சரி, நல்லா தேய்ச்சி நல்லா அறக்க தேய்ச்சி அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பக்குகள்லாம் வலிக்காத ஒரு வலி தாங்குற அளவுக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வர வர நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை ஒரு உங்களுடைய குற்றங்களை அனுசரித்து தினந்தோறும் தேய்க்கலாமா, அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தேய்க்கலாமா, அல்லது ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் தேய்க்கலாமா, உங்களுடைய குற்றத்தினுடைய அளவை அனுசரித்து உங்களுடைய வேலைக்கு போகக்கூடிய அந்த தன்மை நேரங்கள்லாம் அனுசரித்து சமயோஜிதமாக இதை தேய்ச்சிட்டு வர வேண்டியது. சரிங்க, தேய்ச்சாச்சுங்க, வேற உள்ளுக்குள்ள ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நேயர்களே, இந்த தாளம்பூ வேரையே எடுத்துக்கொள்ளலாம். இந்த தாளம்பூ கேட்கும் பொழுதே வேரும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதையுமே கொஞ்சம் வாங்கி சுத்தமாக அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துக்கொண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கஷாயம் மாதிரி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளரை வற்ற வச்சு அதை அதையும் குடிச்சிட்டு வரும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர்ப்பாற்றலையும் இந்த கஷாயம் என்பது தூண்டி விட்டு திரும்பவும் சொல்கிறேன், அற்புதமான ஒரு பலன் தரும். இந்த தாளம்பூ வேரை வந்து கஷாயம் வச்சு குடிச்சுக்கிறீங்க. தாளம்பூவை வந்து நல்லெண்ணெயோட கலந்து சூரிய படம் ஒரு ஒரு வாரமாக பத்து நாளாக வச்சு காய வச்சு அப்புறம் எடுத்து தேய்த்து கொண்டு அரப்ப சீயக்காய் வச்சு குளித்து கொண்டு வரும் பொழுது நேயர்களே, உறுதியாக இந்த சரும நோய் சம்பந்தமாக ஏங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க, இது தேய்ச்சா ச சரீரம் வந்து மேற்கொண்டு வராமல் இருக்குமா? தாராளமாக தேய்க்கலாம், எந்த குற்றமும் வராது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், ரெண்டு அறையில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பருமனாக இருக்கக்கூடிய பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி ஒரு கருமை நிறமாக அந்த இடத்துல இருக்கும். அதுக்கு இதுக்கு இதை தேய்க்கலாமா? தாராளமாக தேய்க்கலாம். இந்த படர் தாமரை மாதிரி வந்து ஆண் பெண் பேதம் இல்லாமல் அறையில் வந்து கால் இடுக்கில் இருக்கக்கூடிய அறையில் வந்து இருக்குது, ரொம்ப ஒரு சொறிவதற்கு ரொம்ப சங்கோஜமான இடம் அப்படின்றது வந்து அது பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். அவர்கள் தேய்த்து கொள்ளலாமா, தேய்த்து குளிக்கலாமா அப்படின்னா நூறு சதம் பலன் தரும். இந்த இதுக்கும் சொறிக்கும் சிரங்குக்கும் படர்தாமரைக்கும் மேற்கொண்டு தேமலுக்கும் தேய்த்து கொண்டு வர நேயர்களே அற்புதமான பலன் தரும். நீங்கள் ஒரே ஒரு சிரமப்படணும் அப்படின்னா என்னன்னு பார்க்கும் பொழுது இந்த தாளம்பு நீங்கள் யார்கிட்டயோ சொல்லி வச்சு வாங்கணும். நீங்களாக போய் பறிச்சுட்டு வர்றதுன்றது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னா, இல்லை தாளம்பு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, எங்கள் தெருவில் இருக்குது, தோட்டத்தில் இருக்குது அப்படின்றவங்க தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. தெரியாதவர்கள் நாட்டு மருந்து கடைக்கு போங்க, அல்லது பூ சம்மந்தமாக தெரிஞ்சவங்க இருந்தாங்க அவங்கள்ட்ட சொல்லி வச்சு பெற்று இதை செய்து பயன்படுத்துங்க. எப்போதும் போலதான் சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் அடியனுடைய வாழ்த்தும். வணக்கம் நேயர்களே.